வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். தவமறைந்து தள்ளவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. குறள் விளக்கம்: தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது. தொடர்வது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் அறிவிப்புகள். நிதியமைச்சராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக 2024-2025 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார் தங்கம் தென்னரசு. தமிழ்நாடு அரசின் 2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்துள்ளார். நிதியமைச்சராக பதவியேற்ற பிறகு தங்கம் தென்னரசு முதல் முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி என்ற தலைப்புடன் 2024-25 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை முத்திரை சின்னத்தை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தாக்கலுக்கு முதல் முறையாக லட்சினை வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆற்றிய உரையில், இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. கடைகோடி தமிழர்களும் எளிதில் அணுகக்கூடிய ஒப்பற்ற தலைவராக உள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வளர்ச்சி பாதையில் தமிழ்நாடு வெற்றி நடைபோட்டு வருகிறது. இவ்வாறு தெரிவித்தார். தமிழக பட்ஜெட் 2024-25 முக்கிய அம்சங்கள். சட்டப்பேரவையில் தமிழக அரசின் 2024-25 நிதியாண்டிற்கான பொது பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது உரையில் அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அறிமுகம் செய்யப்படும். இந்த திட்டத்திற்கு ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. 2030க்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும். ஒரு கான்கிரீட் வீட்டுக்கு ரூபாய் 3.50 லட்சம் ஒதுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பட்ஜெட்டின் அதன் முக்கிய அம்சங்கள்: குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும். தூத்துக்குடியில் 2000 ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி தொழில் மற்றும் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும். மதுரையில் 2500 சதுர அடியில் தொழில் புத்தாக்க மையம் அமைக்கப்படும். கோவை, மதுரையில் உலகளாவிய திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்படும். முதல்வர் தலைமையில் தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் அமைக்கப்படும். பசுமை ஆற்றல் நிறுவனம் உருவாக்கப்படும்.
மருத்துவத்துறைக்கு இந்த நிதியாண்டில் ரூபாய் 20.198 கோடி நிதி ஒதுக்கீடு. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு ரூபாய் 440 கோடி நிதி ஒதுக்கீடு. 4 நகரங்களில் ஒலிம்பிக் அகாடமிகள் நிறுவப்படும். மதுரையில் ரூபாய் 345 கோடியில் டைடல் பூங்கா அமைக்கப்படும். திருச்சியில் ரூபாய் 350 கோடியில் டைடல் பூங்கா அமைக்கப்படும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும். தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டத்திற்கு ரூபாய் 360 கோடி ஒதுக்கீடு. பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகளை புதியதாக அமைக்க ரூபாய் 26 கோடி ஒதுக்கீடு. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்பு வழங்க ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு. விருதுநகர் சேலத்தில் ரூபாய் 2483 கோடி செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும். தமிழகத்தில் முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாடு நடத்தப்படும். சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சியில் பொது இடங்களில் இலவச வைஃபை வசதி அமைக்கப்படும். நான் முதல்வர் திட்டத்திற்கு ரூபாய் 200 கோடி நிதி ஒதுக்கீடு. நான் முதல்வர் திட்டத்தில் 100 கலை பொறியியல் கல்லூரிகள், ரூபாய் 200 கோடிக்கு திறன் ஆய்வகங்கள், மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு 6 இடங்களில் பாரா தடகள விளையாட்டு மையங்கள் அமைக்கப்படும். ராமநாதபுரத்தில் கடல்சார் நீர் விளையாட்டு மையம் அமைக்கப்படும். புற்றுநோய் மேலாண்மை இயக்கம் அமைக்கப்படும். சுகாதார மையங்கள் முதல் மருத்துவ கல்லூரிகள் வரை கட்டமைப்புகள் தரம் உயர்த்த ரூபாய் 333 கோடி நிதி ஒதுக்கீடு. சென்னை, மதுரை, கோவையில் ரயில் வங்கி தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்க ரூபாய் 6 கோடி நிதி ஒதுக்கீடு. மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுக்கு தயாராகும் 1000 நபர்களுக்கு 6 மாத உண்டு உறைவிட பயிற்சி அளிக்கப்படும். சிப்காட் பகுதியில் பணிபுரியும் பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்புக்காக குழந்தைகள் பாதுகாப்பு மையம் ஏற்படுத்தப்படும். பழங்குடி மக்களின் மொழி வளங்களை ஆவணப்படுத்த ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கீடு. உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் 8.212 கோடி நிதி ஒதுக்கீடு. தொழில்துறை 4.0 தரத்திற்கு 45 பாலிடெக்னிக் கல்லூரிகள் உயர்த்தப்படும். 1 லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்க ரூபாய் 2500 கோடி ஒதுக்கீடு. கோவையில் ரூபாய் 1.100 கோடி செலவில் புதிய ஐடி பூங்கா 20 லட்சம் சதுரடி பரப்பளவில் இது அங்கீகரிக்கப்படும். கோவையில் பிரம்மாண்ட நூலகம் கலைஞர் பெயரில் அமைக்கப்படும். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இதற்காக ரூபாய் 600 கோடி ஒதுக்கீடு. புதுமை பெண் திட்டத்திற்காக ரூபாய் 370 கோடி நிதி ஒதுக்கீடு. அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும்.
பள்ளி கல்வித்துறைக்கு இந்த நிதியாண்டில் ரூபாய் 44.42 கோடி நிதி ஒதுக்கீடு. மூன்றாம் பாலினத்தவரின் கல்லூரி கல்வி மற்றும் விடுதிகள் கட்டணத்தை அரசே ஏற்கும். ரூபாய் 1000 கோடியில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படும். பேராசிரியர் அன்பழகன் திட்டம் என்கிற பெயரில் இதில் செயல்படுத்தப்படும். ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் 15,000 ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்படும். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு. சென்னையின் கோவளம், பெசன்ட் நகர், எண்ணூர் ஆகிய கடற்கரைகள் ரூபாய் 100 கோடி மதிப்பீட்டில் அழகுபடுத்தப்படும். தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்க்க ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கீடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை நூல்களை 25 இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்க்க ரூபாய் 2 கோடி ஒதுக்கீடு. அடுத்த 3 ஆண்டுகளில் 600 புதிய நூல்கள் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடப்படும். தமிழ் மொழியை நவீனப்படுத்த A1 உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க ரூபாய் 5 கோடி ஒதுக்கீடு. முசிறி, தொண்டி ஆகிய இடங்களில் அகழாய்வு நடத்தப்படும். ரூபாய் 65 லட்சம் செலவில் அழகன் குளத்தில் ஆழ்கடல் அகழாய்வு மேற்கொள்ளப்படும். கீழடி, வெம்பக்கோட்டை, பொற்பனைக்கோட்டை உள்ளிட்ட 8 இடங்களில் அகழாய்வு பணிகளை மேற்கொள்ளப்படும். விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்க ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கீடு. ரூபாய் 1000 கோடி செலவில் சாலைகள் மேம்படுத்தப்படும். 5000 ஏரி குளங்களை புனரமைக்க ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கீடு. 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்ட ரூபாய் 365 கோடி நிதி ஒதுக்கீடு. முதலமைச்சரின் தாயுமானவர் என்ற பெயரில் புதிய திட்டம் அறிமுகம். நிதி ஆயோக் அறிக்கைப்படி வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் 22% மக்களை கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசு முடிவு. மிகவும் வறிய நிலையில் உள்ள 5 லட்சம் ஏழை குடும்பத்தினருக்கு அரசின் உதவிகளை ஒருங்கிணைந்து வழங்கி அவர்களை வறுமையில் இருந்து மீட்டெடுக்க அரசு உறுதியெடுத்துள்ளது. வடசென்னை பகுதியில் வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு. பூவிருந்தவல்லியில் ரூபாய் 500 கோடியில் திரைப்பட நகரம். அடையாறு நதி சீரமைப்புக்கு ரூபாய் 1500 கோடி நிதி ஒதுக்கீடு. காவிரி, வைகை, நொய்யல், தாமிரபரணி ஆறுகளை புனரமைக்க திட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்படும். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக ரூபாய் 13.720 கோடி நிதி ஒதுக்கீடு. கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் சாலை பணிகள் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயணம் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ரூபாய் 3050 கோடி ஒதுக்கீடு. மகளிர் இலவச பேருந்து திட்டம் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.